அப்படியே ஓடுது, அப்படி இந்த சைடு ஓடுது, இந்த சைடு ஓடுது, இந்த சைடு நிற்கிது அப்படிலாம் அந்த உடம்புக்குள்ளே வந்து அந்த நடக்கிற சேஞ்சஸ் பற்றி சொல்லுவாங்க. அந்த ஒரு சைடு வந்து நல்லா டிஃப்ரென்ஸாக தெரியும், நல்லா தூக்கிட்டு தெரியும், நல்லா மேடு மாதிரி தெரியும். இந்த சைடு வந்து நம்மளுக்கு நார்மலாக இருக்க மாதிரி இருக்கும். மொச்சப்பயிறு, காராமணி, சுண்டல் இந்த மாதிரிலாம் நம்ம வாயு பதார்த்தங்கள் அதிகமாக இருக்கிற அதை வந்து மதிய டயத்துக்கு மேலே நம்ம எடுக்கிறப்போ பார்த்திங்கன்னா அப்படியே நம்மளுக்கு கேஸாக மாறிடும். வாயு நிறைஞ்சிருக்கக்கூடிய பதார்த்தங்களை நம்ம எடுத்தோம் அப்படின்னா அடுத்த நாள் காலையில் ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த வலி பார்த்திங்கன்னா ஒரு வாரம் 2 வாரம் வரைக்கும். அப்படி இல்லாட்டி அதை நம்ம வந்து அவாய்ட் பண்ணாமல் ஒரு ஆசையில் எடுத்து சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா அதனால உருவான வாயுவை உடம்பை விட்டு வெளியே எப்படி களைச்சி விடுறது, அதை எப்படி வெளியேற்றுறது. இன்டைஜஷன் ப்ராப்ளம்னால முழங்கால் முட்டி வலி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா. அப்போ இன்டைஜஷன் ப்ராப்ளம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து வாயு நம்மளுக்கு வந்து அதிகமாகிறது எல்லாமே உள்ளுக்குள்ளே நம்மளுக்கு நடக்கும். அது என்னென்னா உணவு முறைகள், நம்ம வாயு பதார்த்தம் இருக்கக்கூடிய உணவுகள் வந்து நம்ம அதிகமாக எடுக்கிறப்போ நம்மளுடைய உடம்புக்குள்ளேயும் நம்மளுக்கு வந்து கேஸ் வந்து நம்மளுக்கு ஃபார்ம் ஆகும். கேஸ் ஃபார்ம் ஆகி அந்த கேஸ் வந்து என்ன ஆகும்னா அப்படியே ஜாயிண்டில் தான் போய் நம்மளுக்கு வந்து தங்கும். சில பேர்த்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் வந்து அப்படியே மசில்ஸ்குள்ளே அப்படியே சில பேர்த்துக்கு அப்படியே தங்கிட்டு நிற்கும். அது அப்படியே ஒலாயும். அப்படியே ஒரு சில பேர்லாம் வந்து சொல்லுவாங்க, அப்படியே ஓடுது, அப்படியே இந்த சைடு ஓடுது, இந்த சைடு ஓடுது, இந்த சைடு நிற்கிது அப்படிலாம் அந்த உடம்புக்குள்ளே வந்து அந்த நடக்கிற சேஞ்சஸ் பற்றி சொல்லுவாங்க. அதை வந்து நிறைய பேர் வந்து என்னென்னா அதை வந்து சரியாக கண்டுக்காமல் மனப்பிராந்தி, சைக்காலஜிக்கல் டிஸார்டர் தான் இருக்குது, அதனால தான் அப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்த வந்து எப்படி ராங் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து அனுப்பி விட்டுருவாங்க. பட் ஆனால் அவங்க வந்து சொல்கிறது வந்து அது உண்மையாக தான் இருக்கும். உள்ளுக்குள்ளே வந்து ஒரு மாதிரி ஓடுது, இங்கே ஓடுது, அங்கே ஓடுது, வாயு ஓடுது அப்படி சொல்லுவாங்க. அது வந்து உளைச்சலை வந்து ஏற்படுத்தி விடும். அது அங்கங்கே அங்கங்கே நகர்ந்து நகர்ந்து நம்மளுக்கு ஒவ்வொரு ஜாயிண்ட்ல எந்த ஜாயிண்ட் நம்மளுக்கு வீக்காக இருக்கோ அந்த இடத்துல போய் நின்றுட்டு நம்மளுக்கு வந்து வலியை வந்து ஏற்படுத்தி விடும். சில பேர்த்துக்குலாம் அப்படியே பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா அந்த மசில்ஸ்குள்ளே அந்த ஏர் வந்து நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே வந்து இருந்தது அப்படின்னா அந்த ஒரு சைடு வந்து நல்லா டிஃப்ரென்ஸாக தெரியும், நல்லா தூக்கிட்டு தெரியும், நல்லா மேடு மாதிரி தெரியும். இந்த சைடு வந்து நம்மளுக்கு நார்மலாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருக்கப்போ நம்மளுக்கு வாயு வந்து நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே போய் நம்மளுக்கு தங்குச்சு, பிளாக் ஆச்சு அப்படின்னாலும் அதனாலேயும் தொடர்ந்து முழங்கால் முட்டி வலிகள் வரும். இது மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா கிழங்கு வகைகள், வாதம் அதிகமாக இருக்கக்கூடிய பயர் வகைகள், மொச்சப்பயிறு, காராமணி, சுண்டல் இந்த மாதிரிலாம் நம்ம வாயு பதார்த்தங்கள் அதிகமாக இருக்கிற அதை வந்து மதிய டயத்துக்கு மேலே நம்ம எடுக்கிறப்போ பார்த்திங்கன்னா அப்படியே நம்மளுக்கு கேஸாக மாறிடும். அதே மாதிரி கிழங்கு வகைகள் எல்லாமே வந்து பெருங்காயம், வெள்ளைப்பூண்டு, சீரகம், மிளகு இதெல்லாமே போட்டு சமைக்காமல் சும்மா அப்படியே ராவாக கொஞ்சம் நம்ம அந்த கிழங்கை மட்டும் நம்ம வதக்கியோ ஃப்ரை பண்ணியோ நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அது அப்படியே நம்மளுக்கு கேஸாக தான் மாறும். அதுவும் சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் எடுக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக டைஜஷன் ஆகிட்டு போயிடும். அதுவே இந்த முட்டை அதெல்லாம் சாப்பிட்றாங்க ஒரு மதியம் போல், ஒரு ஈவினிங் டைமில் இல்லை நைட்டு சாப்பிட்றாங்க அப்படின்னா அடுத்த நாள்லாம் வந்து கழுத்தை கூட தூக்க முடியாமல் எந்திரிக்க முடியாமல் படுத்து உருண்டுட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு உணவுகள் நம்ம வந்து சரியாக எடுக்காமல், டயட் சரியாக ஃபாலோ பண்ணாமல், வாயு நிறைஞ்சிருக்கக்கூடிய பதார்த்தங்களை நம்ம எடுத்தோம் அப்படின்னா அடுத்த நாள் காலையில் ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த வலி பார்த்திங்கன்னா ஒரு வாரம் 2 வாரம் வரைக்கும் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். என்னதான் பெயின் கில்லர் போட்டிங்கனாலும் அந்த வலி வந்து சப்ரஸ் ஆகாது. பெயின் கில்லர் போட்டும் அதை மீறியும் வலி வந்து அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட பேஷண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து எப்படி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா, வாதத்தை வந்து நல்லா தாழ்த்துறதுக்கு என்ன பண்ணணும், மோஷன் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக போச்சுன்னா ஈஸியாக அவங்களுக்கு சரியாயிரும். குறைஞ்சபட்சம் 2 நாள் 3 நாள் தான் ட்ரீட்மெண்ட்டு நம்மளுக்கு. அதுக்குள்ளேயே அவங்களுக்கு அந்த வாய்வு பிடிச்சதுனால வரக்கூடிய அந்த முழங்கால் முட்டி வலி சிவியராக அங்கங்கே ஜாயிண்ட் எல்லாம் பிடிச்ச மாதிரி வலி இருக்கும், மசில்ஸ் பிடிச்ச மாதிரி வலிக்கும், இடுப்புக்கிட்ட அந்த சைட்லலாம் வந்து பிடிச்சிக்கிடுச்சு, சுளுக்கு பிடிச்சிக்கிடுச்சு அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பிடிச்ச மாதிரி வாய்வு பிடிப்புன்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே அந்த வலியை வந்து ஏற்படுத்தி விடும். சில பேர்த்துக்கு முழங்கால் முட்டு வலியும் வலிகளை ஏற்படுத்தி விட்டு அதிகமாக்கும். ஒன்று அந்த ஒத்துக்காத வாயு பதார்த்தங்கள் எல்லாத்தையும் ஒன்று அவாய்ட் பண்ணிடணும். அப்படி இல்லாட்டி அதை நம்ம வந்து அவாய்ட் பண்ணாமல் ஒரு ஆசையில் எடுத்து சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா அதனால உருவான வாயுவை உடம்பை விட்டு வெளியே எப்படி களைச்சி விடுறது, அது எப்படி வெளியேற்றுறதுன்ற ஒரு முறையான ஒரு டெக்னிக் தெரிஞ்சால் ஒன்றும் பண்ணாது, நம்ம வாட்டுக்கு எஸ்கேப் ஆகி வந்துடலாம். ஸோ அப்போது இந்த மாதிரி எடுத்துட்டோம் அப்படின்னா ஹாட் வாட்டர் ஃபஸ்ட்டு நல்லா குடிச்சிடணும். அதே மாதிரி மோஷன் நல்லா வெளியே போகிற மாதிரியான மருந்துகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது ஈஸியாக நம்மளுக்கு களைஞ்சு வெளியேறிடும்.
பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு 68 வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு 7 மாதமாக இருந்தது. 2-3 இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து கோழி போடுங்க, சரியா?
ஆ சரி, ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி எப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது, அந்த முட்டி சரியாக போயிடுச்சு.
அது இப்போ சரியாயிடுச்சு.
7-8 மாசமா கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா.
உங்க
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம். ம்.
முன்னையாட்டம் இல்லாத.
அந்த குத்துற வலி
அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை. எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு.
வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
வலி நல்லா குறைஞ்சிருச்சு. சரி, வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்.
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
வீட்டுக்குள்ள நடக்க முடியுது ஈஸியாக. நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
ம். சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி 85 வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். 2 மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals. Address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032. Call 07305744144.